வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, உங்களை Deivam Vibes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். எல்லோருக்குமே பணக்கார வாழ்க்கை வாழணும்னு ஆசையாக இருக்கும். நம்மளோட ஏழ்மை நிலை எப்போது தான் மாறும்னு கவலைப்படுவாங்க. மாடு மாதிரி உழைச்சாலும் பணம் கையில் தங்காது. ஒவ்வொரு மாதமும் ஏதாவது வீண் செலவு வந்து கையில் இருக்கிற பணம் தண்ணி மாதிரி கரைஞ்சிடும். நமக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவன் கார் பைக் வச்சுருப்பான். அடிக்கடி ஃபேமிலி டூர் போவாங்க, பிடிச்சதை வாங்கி சாப்பிடுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அவனும் நம்மளை மாதிரி தானே சம்பாதிக்கிறான், ஆனால் அவன் மட்டும் எப்படி நிம்மதியாக வாழ்கிறான்னு யோசிப்பீங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயங்களை நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வறுமை நீங்கி பணக்காரராக மாறிடுவீங்க. முதலாவதாக, வீட்டில் இருக்க குடும்ப பெண்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கணும். அதாவது சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி எழுந்து குளித்துவிட்டு சாமி படங்களுக்கு முன் விளக்கு ஏற்ற வேண்டும். முடிந்தால் காலை மாலை இரு வேளைகளிலும் விளக்கு ஏற்றலாம். இப்படி செய்யும்போது உங்கள் வீடுகளில் தரித்திரம் நீங்கும். ரெண்டாவதா, சில பேர் வீட்டோட எல்லா இடத்துலையும் அழுக்கு துணிகளை போட்டு வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கிற வீட்டில் வறுமை கஷ்டம் எல்லாம் கூடாரம் போட்டு தங்கிடும். அழுக்கு துணிகளை போட தனியாக ஒரு கூடையை வச்சுக்கலாம். புது துணி, அடிக்கடி போடுற துணிகளை தனித்தனியாக மடித்து வச்சுக்கலாம். சில பேரோட வீட்டுக்குள்ளே போகும்போதே கெட்ட வாடை வரும். வீட்டை அவ்வளவு மோசமாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வீடு இருந்தால் மகாலட்சுமி எப்படி வருவா? வீட்டை எப்போதும் தூய்மையாக வச்சுக்கணும். அடிக்கடி சாம்பிராணி போடலாம். அட்லீஸ்ட் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை வீட்டை துடைச்சி பூஜை அறையில் விளக்கேற்றி தூபம் போட வேணும். வீட்டை எப்போதுமே இனிய மனம் வீசுகிற மாதிரி வச்சுக்கணும். நாலாவதாக, வீட்டில் செடிகளை வளர்க்குறது மிக அவசியம். அதிலும் துளசி, மணி பிளான்ட் போன்ற செடிகளை வைக்கும்போது வீட்டோட செல்வ வளம் அதிகரிக்கும். அஞ்சாவதா, நிலைவாசல் படி, அம்மிக்கல், உரக்கல் இதெல்லாம் வீட்டில் இருக்க முக்கியமான பொருட்கள். சில பேர் அது மேலே உட்காருவாங்க. அப்படி செய்கிறதுனால தரித்திரம்தான் ஏற்படும். வறுமையிலிருந்து வெளியே வரவே முடியாது. ஆறாவதா, சிலர் இரவில் வீட்டை பெருக்கி குப்பையை வெளியே கொட்டுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. வீடு தூசி ஒட்டடைகளை அதிகமாக சேர விடவே கூடாது. பழைய உடைந்த பொருட்களை வீட்டில் அடைந்து வைக்கக்கூடாது. முடிந்தவரை அவற்றை அப்புறப்படுத்தி விட வேண்டும். ஏழாவதா, நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் உப்பு, அரிசி போன்றவற்றை தரையில் சிந்தக்கூடாது. அது மென்மேலும் தரித்திரத்தை தான் உண்டாக்கும். எட்டாவதா, மாலை ஆறு மணிக்கு மேல் கடன் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. அதுவும் வெள்ளி செவ்வாய்களில் கண்டிப்பாக கூடாது. வாசற்படியில் நின்று கொண்டு பணம் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. வாசற்படியின் உள்ளே நின்று கொண்டு தான் வாங்க வேண்டும்.
வீட்டு வாசலில் தினமும் தண்ணீர் தெளித்து கோலம் போட வேண்டும். அதிலும் சாணி தெளித்து கோலம் போடுவது மிகவும் நல்லது. வீட்டிற்கு முன்னால் அல்லது வாசற்படிகளில் புட்கள் புதர்கள் மண்டி இருக்கக்கூடாது. வீட்டிற்கு முன்னால் முட்கள் இருக்கும் செடிகளை வளர்க்கவே கூடாது. பத்தாவதா, வீட்டிற்கு முன்னால் எப்போதும் குடம் அல்லது தவளைகளில் தண்ணீர் வைத்திருக்க வேண்டும். வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்குள் கால்களை நன்றாக கழுவி விட்டு தான் வர வேண்டும். ஏதாவது கெட்ட சக்திகள் நம்மை பின்தொடர்ந்து வந்தால் கூட கால்களை கழுவுவதின் மூலம் அவை நீங்கிவிடும். பதினொன்னாவதா, சாலை காலையில் எழுந்ததும் முதலில் உள்ளங்கை, குலதெய்வம், கோயில் கோபுரம், கோவில் மணி, பசுமாடு, கன்றுக்குட்டி, இயற்கை காட்சிகள், இல்லையென்றால் மங்களகரமான பொருட்களான மஞ்சள், குங்குமம் இவற்றை பார்ப்பது மிகவும் நல்லது. காலையில் கண் விழித்ததும் இவற்றை பார்க்கும்போது அன்றைய நாள் முழுவதும் பாசிட்டிவாக இருப்பது போல் தோன்றும். மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பன்னெண்டாவதா, சில பேருக்கு சாப்பாட்டிற்கு எத்தனை சைடிஷ் இருந்தாலும் ஊறுகாய் இல்லைன்னா சாப்பாடே இறங்காது. எந்த வீட்டில் ஊறுகாய் குறைவில்லாமல் இருக்கிறதோ அங்கே செல்வமும் குறையாதாம். ஏனென்றால் குபேரன் ஊறுகாயை அதிகம் விரும்புவாராம். அதனால் குபேரனின் அருளை பெற ஊறுகாயை விதவிதமாக போட்டு வைத்து கொள்ளுங்கள். பதிமூணாவது, வீட்டில் அதிகம் கெட்ட வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடாது. நல்ல வார்த்தைகள், சொற்கள் தான் வீட்டில் நல்ல ஆற்றலை உருவாக்கும். பதினான்கு, உங்கள் வீட்டின் கழிவறையை வீட்டின் வடகிழக்கு திசையில் இருந்தால் கண்டிப்பாக மாற்றிவிடுங்கள். செல்வத்தின் அதிபதியான குபேரன் வடகிழக்கு திசையில் தான் இருப்பார். அதனால் வீட்டின் கழிவறையோ குளியல் அறையோ வடகிழக்கு திசையில் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டோட வறுமை நிலை கண்டிப்பாக மாறிடும். சில பணக்காரங்க இந்த மாதிரி சின்ன விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் மேலே மேலே வளர்ந்துட்டு போகிறாங்க. நாம் சின்ன விஷயந்தானே, இதனால் என்ன ஆகிட போகுதுன்னு நினப்போம். ஆனால் அதுதான் நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இதை புரிஞ்சுக்காம நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் கடவுளையும் குறை சொல்லிட்டு இருப்போம். உங்களோட கஷ்டங்கள் மறைஞ்சு சந்தோஷமாக வாழ நானும் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.